Vanakkamda mapla, தேனியிலேருந்து கொள்ள நாளாச்சியா பேசி. எப்பப்பா இப்போத்தே ஒரு வீடியோ பார்த்தேன். தளபதி விஜய் அண்ணே வந்து ஐயா முதலமைச்சர் ஐயாவா அங்கிள்னு சொல்லிவிட்டாரு. சொன்ன உடனே அந்த அங்கிள்ங்கிற வார்த்தை ஏதோ கெட்ட வார்த்தை மாதிரி எல்லா உலகமே பேசிகிட்டு இருக்கு. எப்படி தளபதி விஜய் அங்கிள்னு சொல்லலாம், எப்படி பண்ணலாம், இவர் இப்படி பேசியிருக்கக்கூடாது ஒரு முதலமைச்சரா அங்கிள்னு அப்படிங்கிறத ஒரு கெட்ட வார்த்தையாக அங்கிள் ஆக்கி விட்டீங்க. கெட்ட வார்த்தை மாதிரி ஆகிப்போச்சு. இனிமேல் எவன் கூப்பிட்டாலும் சரி அங்கிள் கூப்பிட்டானா இனிமேல் அங்கிள் கூப்பிடாரா அடிச்சு விடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இன்றைக்கி ஐயா முதலமைச்சர் ஐயா வந்து ஒரு ஸ்டாலின் ஐயா வந்து ஒரு மீட்டிங்கில் இருக்கும்போது ஒரு சின்ன குழந்தை வந்து தாத்தா அப்படின்னுச்சு. அதுக்கு ஸ்டாலின் ஐயா முதலமைச்சர் ஐயா என்ன பண்ணார் தெரியுங்களா? பாப்பா என்னைய வந்து தாத்தான்னு கூப்பிடக்கூடாது, அங்கிள்னு கூப்பிடணும்ப்பா அப்படின்னு சொன்னார். அங்கிளை வந்து எப்பயுமே அங்கிள்ங்கிறது வந்து தளபதி அண்ணன் விஜய் அண்ணன் வந்து சின்ன பிள்ளையிலேருந்து ஐயா நம்ம கலைஞர் ஐயா இருக்கார் பார்த்தீங்களா, அப்போ இருந்தே வந்து விஜய் அண்ணே வந்து கலைஞர் ஐயா வீட்டுக்கு போவார், ஸ்டாலின் ஐயாவை பார்ப்பார். அங்கே தாத்தான்னு யாரை கூப்பிடுவார்? கலைஞர் ஐயாவை. ம் இவரை எப்படி கூப்பிட்டுப்பார்? அங்கிள் என்னங்க அங்கிள் படம்லாம் ஷூட்டிங்லாம் போய்கிட்டு இருக்கு, கில்லி படம்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு அவர் இப்போ அவங்க சன் பிளஸ்றது அதிகமான படம் தளபதி அண்ணன் விஜய் அண்ணன் நடித்து கொடுத்துருக்காரு. ம் அப்போ ஒரு வீட்டில் வந்து உறவுல வந்து பேசுகிறது வந்து அங்கிள் ஒரு உரிமையில் சொல்லுவார். அவர் சின்ன பிள்ளையிலேருந்து ஐயா மு மு க ஸ்டாலின் ஐயா வீட்டில் வந்து ஒரு குழந்தையா வாழ்ந்தவர் தான் தளபதி அண்ணன் விஜய்.